அன்னை சாரதையின் அன்பு செல்வியரே, செல்வர்களே, நாளுக்கொரு நற்சிந்தனை வரிசையிலே Srimath Swami Chidbhavananda அவர்கள் அருளிய அருள் விருந்து வாசகங்களை பார்க்க துவங்கியிருக்கின்றோம். முதலில் மானுட வாழ்வின் லட்சியமும் பயனும் என்ற தலைப்பின் கீழ் 20 வாசகங்களை விளக்கமாக அறிந்து கொள்ள தீர்மானித்துள்ளோம். சுவாமிகள் தர்மச்சக்கரத்தின் துவக்கத்திலே பிரார்த்தனையை அடுத்து எழுதிய அரிய உபதேச வாக்கியங்கள் தான் அருள் விருந்து என்ற தலைப்பில் கொடுக்கப்பட்டன. இப்படி சுவாமிகளால் எழுதப்பட்ட மொத்த உபதேச வாக்கியங்கள் 4863. இப்படி 4000 திவ்ய பிரபந்தம் போல 4800க்கும் மேற்பட்ட இந்த திவ்யமான ரத்தினங்களிலே 1095 மட்டும் பொறுக்கி எடுத்து அவற்றை சில முக்கியமான தலைப்புகளின் கீழ் தொகுத்து ஒவ்வொன்றாக ஆராய முற்பட்டிருக்கின்றோம். நம்முடைய சுவாமிஜி அவர்கள் குருதேவர் ஸ்ரீராமகிருஷ்ணரின் உபதேசத்தை விளக்குவதற்கு உபதேச மஞ்சரி என்ற நூலிலே அந்த உபதேச தொகுப்பை ஒரு கிரமம் முறை வைத்து வகுத்திருக்கின்றார்கள். அதே முறையை பின்பற்றித்தான் நாம் இப்பொழுது சுவாமிகளின் உபதேச வாக்கியங்களை பிரிக்கப் போகின்றோம். அப்படி நாம் முதலில் பார்க்கவிருப்பது மானுட வாழ்வின் லட்சியமும் பயனும் என்ற தலைப்பு. இப்போ நாம் எதுக்காக மனுஷனா பிறந்திருக்கோம் அப்படிங்கிறத நம்ம முதல்ல தெரிந்து கொண்டாதான் வாழ்க்கையை நல்லபடியாக வாழ முடியும். இப்போ இதை கேட்டுக்கொண்டிருக்கிற நமக்கு ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு வித வயசு ஆயிருக்கலாம். இதை சின்ன வயசுலேயே நம்மளுக்கு சொல்லி கொடுத்துருக்கணும், கொடுத்துருப்பாங்க. சில பேருக்கு பெரியவங்க சொல்லி கொடுக்குறாங்க, நமக்கு கேட்கும்போது எப்போ கிடைக்கிறதோ அப்பொழுதாவது அதை நினச்சிப்போம். மானுட வாழ்க்கையின் லட்சியம் என்ன, எதற்காக நாம் மனித பிறவி எடுத்திருக்கிறோம்? நேற்றைய சிந்தனையிலே சுவாமிஜி நமக்கு நினைவுபடுத்தினாங்க, அற்ப வஸ்துக்களுக்காக ஏன் உயிர் வாழ்ந்திருக்கிறாய், உயர்ந்த லட்சியத்துக்கு வாழ்வை ஒப்படைத்து விடு அப்படின்னு சொன்னாங்க. அப்போ நம்ம அற்ப பொருட்களுக்காக அலையக்கூடாது, லட்சியம் உயர்ந்ததா இருக்கணும் அப்படின்னு மனசை உயர்த்தி விட்டாங்க. இன்றைக்கு நாம் பார்க்க போகிற வாசகத்தை கேளுங்கள். பொருள் தேடுவது வாழ்க்கையின் முக்கியமான நோக்கமல்ல, மனத்தை பண்படுத்துவதே வாழ்க்கையின் முக்கியமான நோக்கமாகும். இன்னொருத்தர படிக்கிறேன். பொருள் தேடுவது வாழ்க்கையின் முக்கியமான நோக்கமல்ல, மனத்தை பண்படுத்துவதே வாழ்க்கையின் முக்கியமான நோக்கமாகும். எது நமக்கு லட்சியம் இல்லை, எதை நாம இவ்வளவு காலமும் லட்சியம்னு நினைச்சிட்டு இருக்கோமோ அது நமக்கு லட்சியம் இல்லை அப்படின்னு முதல்ல எது இல்லை, எது லட்சியம் இல்லை என்பதை சுட்டி காட்டுகிறார்கள். அப்புறம் எதுதான் லட்சியம் அப்படிங்கிறத தெளிவா சொல்றாங்க. என்ன சொல்றாங்க? பொருள் தேடுவது வாழ்க்கையின் முக்கியமான நோக்கமல்ல.
நம்ம எல்லாரும் நினச்சிட்டு இருக்கிறது என்ன? இப்போ நம்ம உயிர் வாழறதுன்னா நல்லா சாப்பிட்றதுக்கு நமக்கு முதல்ல சாமான்லாம் வாங்கி சமைச்சு சாப்பிடணும், அதுக்கு பணம் வேணும். அப்புறம் ஒரு இடத்துல நாம் வாழணும், உடை உடுத்தி கொள்ளணும், உண்ண உணவு, உடுக்க உடை, இருக்க இடம், அப்புறம் உடலுக்கு நோய் வந்தால் மருத்துவம் செய்து கொள்வதற்கு, இதுக்கெல்லாம் பணம் வேணுமே. அப்போ பணம் இல்லாமல் வாழவே முடியாது அப்படின்னு நம்ம பெரும்பாலும் ஒரு முடிவு பண்ணி வச்சுருக்கோம். சாமி என்ன சொல்கிறாங்க? பொருள் தேடுவது வாழ்க்கையின் முக்கியமான நோக்கம் அல்ல. நீ வாழ்க்கையில் அதை ஒரு நோக்கமாக வச்சுக்கோ, தப்பு இல்லை, அது முக்கியமான நோக்கம் அல்ல அப்படின்னு சொல்கிறாங்க. அதை நாம் நல்லா புரிஞ்சுக்கணும். அப்போ முக்கியமான நோக்கம்னு வேற நோக்கம் இருக்கா என்ன? அதைத்தான் நாம் இங்கே நல்லபடியாக கவனிச்சுக்கணும். நம்முடைய பெரியவர்கள் மனித வாழ்க்கையின் பயன் அல்லது நோக்கம், மக்கள் பெற விரும்புவது எது, பெற வேண்டியது எது அப்படிங்கிறத நல்லா சிந்திச்சு அழகாக எடுத்து சொல்லியிருக்காங்க. மக்கள் விரும்பக்கூடிய பெற வேண்டிய பொருட்களை நான்கா வகுத்து அறம், பொருள், இன்பம், வீடு பேறு அப்படின்னு வச்சிருக்காங்கிறத ஏற்கனவே பார்த்தோம். இந்த அறம், பொருள், இன்பம், வீடு பேறு அப்படிங்கிறதுல மக்கள் எல்லாருக்கும் புரிஞ்சது பொருள், மக்கள் எல்லாரும் விரும்புவது இன்பம். ஆனால் இந்த அறமும் வீடு பேரும் பெரியவங்க சொல்லி கொடுத்தாதான் நமக்கு தெரியும். சொல்லி கொடுத்த உடனே அதை அப்படியே ஏற்றுக்கொண்டு விடவும் முடியாது, அவ்வளவு முக்கியமான விஷயம். ஆனால் இந்த நாலுல எது ரொம்ப முக்கியம் அப்படின்னு பார்த்தா வீடு பேறு என்கின்ற மோட்சம்தான் முக்கிய புருஷார்த்தம்னு சொல்றோம். இந்த நான்கையும் புருஷார்த்தம், மனிதன் தேடும் பொருட்கள் அப்படின்னு சொல்லலாம். அதுல முக்கிய புருஷார்த்தம் முக்கியமானது எது? மோட்சம். இது ரொம்ப பெருசா சொல்றீங்களே, பரவாயில்ல. நம்ம எங்க இருக்கோமோ அங்கேருந்து ஆரம்பிச்சு நம்மளை கொஞ்சம் கொஞ்சமா படிப்படியா உயர்த்தி கொண்டு போவாங்க சுவாமிஜி. பொருள் தேடுவது ரொம்ப முக்கியமா அவனுக்கு படுதில்லை? ஆமா, தேடணும், அவசியம் தேடணும். ஏன்னா பொருள் இல்லாருக்கு இவ்வுலகம் இல்லை, ஆனா அருள் இல்லாருக்கு அவ்வுலகம் இல்லைங்கிறதே மறக்க கூடாது. அதனால நீ பொருள் தேடுவதே வாழ்க்கையின் முக்கியமான லட்சியம்னு வச்சு விடாதே. அதை செய்வதற்கு நடுவில் நீ என்ன செய்யணும்? மனத்தை பண்படுத்துவதே வாழ்க்கையின் முக்கியமான நோக்கமாகும். இப்ப நீ உன்னுடைய முக்கியமான நோக்கத்தை நமக்கு ஒரு கோணத்திலேருந்து இங்க சொல்றாங்க. இப்போ ஒருத்தன்ட்ட ஒரு மாணவன், அவன்கிட்ட எழுதுறதுக்கு பேனா இருக்கு. அப்ப அந்த பேனால அது ஃபவுண்டன் பேனா இருந்தால், இங்கு ஊத்துற பேனா இருந்தால் இங்கு வேண்டிய அளவு மை ஊற்றி இருக்கணும். இல்லை இந்த இப்போ என்னமோ இந்த ஃபில்ல இது பண்ணுறாங்களே அந்த மாதிரி பேனாவாக இருந்தால் அதில் இருக்கணும். இல்லை வேறு புது பேனாவோ அல்லது அந்த ஃபில்லரோ போட்டுக்கணும். இதெல்லாம் இல்லை அப்படின்னா அவனால் அந்த கருவியை பயன்படுத்த முடியாது. ஒரு காரியத்துக்காக நாம் வைத்திருக்கிற கருவியை பண்படுத்தி சரியாக வச்சிருந்தா தான் அந்த காரியத்தை சரியா செய்ய முடியும். இப்போ உலக வாழ்க்கை வாழ்வதற்கு நமக்கு கடவுள் பிறக்கும் போதே கொடுத்த கருவி, எல்லாருக்கும் கொடுத்த கருவி எது? உடலும் மனமும். அந்த மனதை பண்படுத்தினாதான் உலக வாழ்க்கையை நீ நல்லா வாழ முடியும். நீ பணம் தேடுவது ஒன்றிலேயே குறியாயிருந்து மனசை நல்லா வச்சுக்கலைன்னா எப்படிப்பா நீ சந்தோஷமா இருக்க முடியும் அப்படின்னு பெரியவங்க கேட்குறாங்க. அப்போ இந்த உலக வாழ்க்கையின் நோக்கம் என்ன? முக்கிய நோக்கம் பணம் தேடுவதல்ல, முக்கிய நோக்கம் மனத்தை பண்படுத்துவது. நம்முடைய இஷ்டத்துக்கு விட்டா மனசு சரியாத்தான் செய்யும்னு சொல்ல முடியாது. இப்போ ஒரு சின்ன குழந்தை இருக்கு, வீட்டுக்கு யாரோ நம்மளை பார்க்கறதுக்கு வராங்க. அவங்க வந்து கையில் ஒரு பையில் பழங்கள்லாம் கொண்டு வந்திருக்காங்க. அப்போ அந்த சின்ன குழந்தை வந்து அதை என்ன பை அப்படின்னு அதை பறித்து பார்த்து அந்த பழத்துல திராட்சை பழம் வச்சுப்போம், ரெண்டு பிச்சு வாயில் போட்டால் ரொம்ப திட்ட மாட்டேன், ஏய் மாமா கொடுக்க முன்னாடி நீ எடுக்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு விட்டுருவோம். இதே வளர்ந்த பிள்ளை வந்து செய்யலாமா? செய்ய மாட்டான். அப்போது நமக்கு வயதாக வயதாக பண்பாட்டில் நாம் வளர்ந்து வரணும். உடம்பு வளர்ந்தா மட்டும் போராது, மனசும் பண்பட வேண்டும். அப்போது தன்னடக்கமும் என்ன, எல்லோருக்கும் நலன் செய்யக்கூடியதா, யாருக்கும் இடைஞ்சல் கொடுக்காம இருக்குமா, எனக்கு இது நல்லதா, ஆரோக்கியத்துக்கு நல்லதா, மன அமைதிக்கு நல்லதா, சந்தோஷத்தை கொடுக்குமா, இப்படியெல்லாம் யோசிச்சு பார்த்து தான் நம்முடைய சொல்லையும் செயலையும் நாம ஒரு ஒழுங்குமுறைக்கு கொண்டு வரணும். அதுதான் மனதை பண்படுத்துவது. அதனால நீ சந்தோஷமா வாழணும்னு சொன்னா பொருள் சம்பாதிச்சா மட்டும் போதாது. அது வந்து உனக்கு உணவை கொடுக்கும், உடையை கொடுக்கும், இருப்பிடத்தை பெற்றுத்தரும், மருத்துவ வசதியை தரும். ஆனால் இத்தனையை வச்சிருந்தும் நீ சந்தோஷமா இருக்கணும்னா மனசு நல்லா இருக்கணும். யாராவது உன்னை புண்படுத்தினாலும் மனது தைரியமா கலங்காம இருக்கணும். அது மனதின் பண்பாடு. ஒரு வாழ்க்கையில ஒரு தோல்வி வந்து விட்டா துவண்டு போய்விடாமல் தைரியமா இருந்து அடுத்த முயற்சியில் இறங்கணும். அது மனதின் பண்பாடு. இப்படி நீ பல வகைகளில் மனதை பண்படுத்த வேண்டும் அப்பா. பண்படுத்தினாத்தான் நீ வந்து சந்தோஷமா இருக்க முடியும். வாழ்க்கையிலே சந்தோஷமா இருக்கணும்னா உன்னுடைய முக்கிய நோக்கம் உன் மனதை பண்படுத்துவது. இதை மறவாதே என்று நமக்கு சுவாமிஜி மிக தெளிவாக உறுதியாக எடுத்து சொல்லுகின்றார்கள். அந்த அருள் விருந்து வாசகத்தை மீண்டும் வாசிக்கின்றேன். பொருள் தேடுவது வாழ்க்கையின் முக்கியமான நோக்கமல்ல, மனத்தை பண்படுத்துவதே வாழ்க்கையின் முக்கியமான நோக்கமாகும். ஜெய் ஸ்ரீ சாரதா மகாமாயி கி ஜெய். ஜெய் ஸ்ரீ சத்குருநாத மகாராஜ் கி ஜெய்.